எங்க இந்த ரெண்டு பசங்களையும் காணோம்? சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்ததுல இருந்து காணுமே. ஓ, இங்கதான் படிச்சுட்டு இருக்கீங்களா? என்னடா அப்பு, ஓவியா படிச்சுட்டு இருக்கா, நீ சும்மா உட்காந்துருக்க?
அம்மா, அவன் ஸ்கூல்ல கிளாஸ் நோட்டை தொலைச்சிட்டாம்மா, அதான் படிக்காம உட்காந்துருக்கான்.
என்னது, கிளாஸ் நோட்டை தொலைச்சிட்டானா? என்னடா அப்பு, ஓவியா என்ன சொல்றா, நீ ஒன்னும் பேசாம உட்காந்துருக்க?
அம்மா, அது வந்து ஆமாம்மா, என்னோட கிளாஸ் நோட்டை காணோம். ஸ்கூல் விட்டு வரும்போது என்னோட பேக்ல தாம்மா வச்சிருந்தேன். அது எப்படி தொலைஞ்சிச்சுன்னே தெரியல. வீட்டுக்கு வந்து பாக்குறப்ப நோட்டை காணோம்மா.
என்னடா அப்பு சாதாரணமா சொல்ற? இந்த வருஷம் ஃபுல்லா எழுதுனதுல அந்த நோட்ல தானே இருக்கு. எக்ஸாம் வேற வரப்போகுது, நோட் இல்லாம எப்படிடா படிப்ப?
அம்மா, அது நான் ஓவிய நோட்டை வச்சு படிச்சுக்கிறேம்மா.
என்னது, ஏன் நோட்டா? நான் தரமாட்டேன், போ போ. அம்மா, இவன் பொய் சொல்றாம்மா. இவன் நோட்டை 2 நாளைக்கு முன்னாடியே காணாம போச்சு. உங்ககிட்ட சொன்னா திட்டுவீங்கன்னு சொல்லாம இருக்கான். இன்னைக்கு ஸ்கூல்ல கூட மேம் கேட்டாங்க, அதுக்கும் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்னு பொய் சொல்றாம்மா.
என்னடா அப்பு, ஓவியா என்ன எப்படி சொல்றா? எல்லாம் உண்மையா? 2 நாளைக்கு முன்னாடியே நோட்டு காணாம போயிடுச்சா?
ஆமாம்மா, உங்ககிட்ட சொன்னா திட்டுவீங்கன்னு தாம்மா சொல்லல.
உன்னைய இரு, அந்த குச்சி எடுத்து ரெண்டு பேரும் வெளுக்கிறேன். அது என்னடா இந்த வயசுலயே பொய் சொல்ற பழக்கம்?
ஐயோ அம்மா, அம்மா வலிக்குதுமா. அம்மா அம்மா இனிமே செய்ய மாட்டேம்மா, ப்ளீஸ்மா விட்டுருங்கம்மா. அம்மா வலிக்குதுமா, ப்ளீஸ்மா. அம்மா இனிமே செய்ய மாட்டேம்மா, இனிமே பொய் சொல்ல மாட்டேம்மா. அம்மா அம்மா விட்டுருங்கம்மா, வலிக்குதுமா.
என்ன யாரோ அழுற சத்தம் கேக்குது? அட, இந்த புஷ்பா தான் அப்புவை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கா. ஏ புஷ்பா, அடிக்கிறத நிறுத்துறி. ஏன் இந்த சின்ன பையனை இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்க? ஏன்டா அப்பு, என்னடா தப்பு பண்ண?
அத்தை, கிளாஸ் நோட்டை தொலைச்சிட்டேன். 2 நாளா காணோம். அம்மா கிட்ட சொன்னா திட்டுவாங்கன்னு பயந்துகிட்டு சொல்லாம இருந்தேன். இன்னைக்கு இந்த ஓவியம் அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டா. ஏன் போய் சொல்றேன்னு கேட்டு எங்க அம்மா என்ன அடிக்கிறாங்க.
இந்த வயசுலயே பொய் சொல்றான்க்கா, விடுங்கக்கா, அவனை இன்னைக்கு வெளுத்து எடுத்துறேன். ஏய் இருடி புஷ்பா, நோட்டு காணாம போனதுக்கு அவன் என்ன பண்ணுவான்? 2 நாளைக்கு முன்னாடியே காணாம போயிருக்குக்கா. இவன் என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டான். அப்பவே சொல்லியிருந்தா நான் கிளாஸ் மேம் கிட்ட சொல்லி தேடி எடுத்துருக்கலாம்ல. இப்ப யாருகிட்ட போய் கேக்குறது? சரி விடுடி புஷ்பா, நோட்டு தானே, நாளைக்கு காலைல கிளாஸ் மேம பார்த்து கேளு. கிடைக்கலன்னா ஒரு புது நோட்டு வாங்கி கொடுத்து யாராச்சும் பசங்களை பார்த்து காப்பி பண்ணிக்க சொல்லு. இதுக்கெல்லாம் பசங்களை போட்டு அடிப்பியா? அப்பு, நீயும் இனிமே அம்மா கிட்ட பொய் சொல்லக்கூடாது. இதுக்கு பயந்துட்டு சொல்லாம இருந்ததால உனக்கு இவ்வளவு அடி.
சரிங்க அத்தை, இனிமே அம்மா கிட்ட பொய் சொல்ல மாட்டேன். சாரிம்மா, நான் இனிமே இப்படி பண்ண மாட்டேம்மா. ரியலி சாரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.